அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே, ஸோ எல்லாருமே நான்வெஜ் தான் செஞ்சுருப்பீங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன நான்வெஜ் செஞ்சீங்கன்றதை இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மட்டனாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் செய்ய போகிறது ஆட்டுக்கால் ரசம். 4 கால் வாங்கிட்டு வந்து அதை அவங்க கடையிலேயே சுட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த கருப்பாக இருக்கும் இல்லையா, அதை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி வச்சு அதில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு குக்கரில் போட்டு அது கூடவே மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, அதுக்கு கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையெல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். ஒரு 10லேருந்து 12 விசில் விட்டால் போதும், கறி நல்லாவே வெந்து வந்துடும். ஓகேவா? அடுத்தது வந்து ஒரு வாணலில் மசாலா பொருள் ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரு 10 போல் மிளகாய், அதுக்கப்புறமா அது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்து ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து எப்படி அரைக்கணும்னாக்கா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் அரைக்க வேண்டியது இருக்குது, ஏன்னா மிளகுலாம் அரையாமல் இருக்குது. ஓகே, இந்த அளவுக்கு போதும். இது வந்து பார்த்திங்கனாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்தது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு அது கூடவே வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஆனியன் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெங்காயம் 2.5 எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தக்காளி வந்து ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நான் 2.5 வெங்காயம் எடுத்திருக்கேன் இல்லையா, அதில் வந்து 3 வெங்காயம் ஆக்சுவலாக எடுத்தேன். அதில் வந்து அரை வெங்காயத்தை ஏற்கனவே இஞ்சி பூண்டில் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இந்த கறியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்களே பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. தக்காளி வதங்கி வந்ததுமே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் வந்து நான் என்னென்ன சேர்த்தேனாக்கா, இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 2 பூண்டு, பூண்டு பல்லு கிடையாது, 2 பூண்டு, அது கூட பாதி வெங்காயம். சின்ன பூண்டாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, நல்லா பெரிய பூண்டாக இருந்தால் நீங்கள் 1 எடுத்தாலே போதும். எல்லாத்தையும் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து தட்டி கூட போடலாம், எப்படி போட்டாலும் நல்லாயிருக்கும். ஃபைனாக அரைக்காதீங்க. இப்போது இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா பொருளை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சூப்புன்றதால நீங்கள் நிறைய தண்ணியே சேர்த்துக்கலாம். ஓகேவா? நான் வந்து இந்த தண்ணியை சேர்த்துட்டு அடுத்தது இந்த குக்கர்லேயே போட்டு வேக வச்சுட்டேன். இப்போது நான் தேவையான அளவுக்கு தண்ணி அந்த வாணல்லையே ஒரு 2 டைம் வந்து தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டேன். அவ்வளோதான், வேலை எல்லாமே முடிஞ்சது. இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது டேஸ்ட்டு பார்த்தா, அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுட்டேன். அடுத்தது நல்லா சூப் வந்து கொதித்து வந்ததும் நம்ம இறக்கிடலாம். ஓகேவா?
5 to 10 minutes நீங்கள் கொதிக்க வச்சாலே போதும், சூப் ரெடி ஆகிடும். இப்போது சூப் வந்து நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லியை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி விட்டுருங்க. செம்ம வாசனையாக இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்தது இந்த சூப்பு. இது நம்ம சூப்பாகவும் குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா சாதத்தில் ரசமாகவும் ஊற்றி சாப்பிட்லாம். எப்படி பார்த்தாலும் அல்டிமேட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.